அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான குரு பலன்களை தான் பார்க்க போறோம் நவக்கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ காலபுருஷ புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது சுத்திரை பதினெட்டாம் தேதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலப்புருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா ராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகர மனையையும் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பெயர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் நாம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஷ்டின் பேங்க்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்குது எஜுகேஷ்னல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் மேஷராசியை பொறுத்தவரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பாக்கியாதிபதியும் அவரேதான் விரயாதிபதியும் அவரேதான் இந்த காலகட்டத்துல உங்க பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவான் இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து உங்க ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும் பார்வை செய்ய இருக்கார் கடந்த காலங்கள்ல குரு பகவான் உங்க ஜென்ம ராசியிலேயே அமர்ந்து உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை நிச்சயமா கொடுத்திருப்பார் நிறைய மன வலிகளையும் வேதனைகளையும் நிறைய மேஷராசி அன்பர்கள் கடந்த கால கட்டங்கள்ல அனுபவிச்சிங்க என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் விரையாதிபதி இல்லையா அதுலயும் சில காலமா ராகுவோட குரு சேர்க்கை பெற்று குருவை இன்னுமே பலமிழக்க வச்சு நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்திருப்பார் அதுக்கப்புறமா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சும் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்திருப்பார் நிறைய பேருக்கு கடந்த கால கட்டங்கள்ல எடுக்கிற முயற்சி அத்தனையும் தோல்வியில போய் முடிகிறது என்னதான் எஃபர்ட் எடுத்து செஞ்சாலுமே நமக்கு பரிச்சயமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அந்த ஃபீல்டுல நம்ம பெஸ்ட் கொடுக்குற ஆளா இருந்தாலும் சரி எவ்வளவு ஓடி ஓடி உழைச்சிங்கனாலும் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்கனைஸ் கிடைக்காது இப்ப ஒரு பணியிடத்திலேயே எடுத்துக்கோங்களேன் உங்க அளவுக்கு யாரும் பெஸ்டா செஞ்சிருக்க முடிஞ்சதுன்னு யாரும் சொல்லி இருக்க மாட்டாங்க உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கலனா கூட பரவாயில்ல செய்யாத ஒரு தப்புக்கு உங்க மேல கை காட்டி உங்க மேல பழி போட்டு எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க எப்படி தலை குனிஞ்சு நின்னீங்க இல்லையா கூனி குறுக்கு நின்னீங்க இல்லையா ஒரு சிலருக்கெல்லாம் பண பிரச்சனை தலைக்கு மேல வந்திருக்கும் வந்துகிட்டு இருந்த பணம் அப்படியே சடனா நிக்கிறது அடுத்த வேலைக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பண பிரச்சனை ரொம்ப கழுத்த நெரிச்சிருக்கும் ஒரு சிலர் கடன் தொந்தரவுனால வீட்டை விட்டே கூட வெளியில போயிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் எந்த முயற்சி செஞ்சாலும் தடை எதை பண்ணாலும் பிரச்சனை வாயை திறந்தாலே சில நேரம் சண்டையில போய் முடியுது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள நம்ம குடும்பத்துக்காகவே வாழ்ந்தாலும் நம்ம குடும்பமே நமக்கு எதிரா நின்னு இருக்கும் சில நேரத்துல பணியிடத்துலயும் நிம்மதி இல்ல வீட்லயும் நிம்மதி இல்ல நண்பர்களும் உண்மையா இல்ல கூட இருந்தே துரோகம் பண்ணவங்கதான் ஜாஸ்தி இருந்தே முதுகல குத்துனவங்க தான் ஜாஸ்தி இந்த மாதிரி சுத்தி சுத்தி எந்த பக்கம் பார்த்தாலும் துரோகத்தையும் வலியையும் வேதனைகளையும் கடந்த நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா கவலைப்பட வேண்டாம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளும் நிச்சயமா நிவர்த்தியாகுங்கிறது தான் உண்மை குரு பகவானுடைய பார்வை இடம் பலமடையும் அந்த விதத்துல உங்க ஆறாம் பாவகமும் அஷ்டமஸ்தானமும் பத்தாம் பாவகமும் பலமடையுது ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் சுபத்துவம் அடையிறது विशेष तो ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இதுவரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பட்டு குரு பகவானுடைய பலம் கொஞ்சம் குறைஞ்சு இருந்ததுங்கிறது தான் உண்மை இப்போ குரு பகவான் சனியனுடைய பார்வை இல்லாம தனிச்சு நிக்கிறது தனஸ்தானத்துல குடும்ப வாக்கு ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல குரு பகவான் அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தன சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்துல அமர்வது அவ்வளவு விசேஷம் பண வருமானம் தன வருமானம் பொருளாதார நிலை மிக சிறப்பா இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு குறிப்பா பெண்களுக்கு பணவரவு மட்டும் மட்டுமில்லாம ஆபரண சேர்க்கையும் மிக பிரமாதமா இருக்கும் பணம் சார்ந்த வருமானம் பண்றவங்க பணத்தை வச்சு பிசினஸ் பண்றவங்க குறிப்பா ஃபினான்ஸ் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க அதே மாதிரி வங்கியில ஒர்க் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமா இருக்கும் ஆசிரியர் ஜோதிடர் சட்டம் வங்கி இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் குழந்தைகள் சார்ந்த ஒர்க் பண்றவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமா இருக்கும் குழந்தைகளால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் பெருகும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த குரு பயிற்சி பிரமாதமான பயிற்சியா இருக்கும் அதே மாதிரி குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய புதிய பொருட்களை சேர்த்து வைக்கிறது குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும் அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அதிகரிக்கும் குடும்பத்துல பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சுக்கரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் இந்த குரு சுக்கரனுடைய சேர்க்கைங்கிறது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இதனால் வரைக்கும் பணவரவுல இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும் பொதுவா ரெண்டு ஆறு பத்தாம் இடங்கள்ல குரு பகவான் வந்து அமரும் போது தடங்கல்கள் அகலும் பணவரவு நல்லா இருக்கும் திருமண பாக்கியம் கைகூடி வரும் பொன் நகை சேர்க்கை இருக்கும் காசு பணம் சிறப்பா இருக்கும் மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்துல நிம்மதி நிலவும் அதே மாதிரி குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கும் ஏன்னா குடும்பஸ்தானத்துல தனக்காரகன் குரு பகவான் அவரும் போது குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அது திருமணம் ஆகிய புதிய உறுப்பினராக இருக்கலாம் அல்லது குழந்தை பாக்கியம் பிடிச்சு புதிய குழந்தை வீட்டுக்குள்ள வர அமைப்பு இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில புதிய உறுப்பினராக குடும்பத்துல இணைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் அமை

புதிய வேலை கிடைக்கிறது உங்க பிஸ்னஸை டெவலப் பண்றது இந்த மாதிரியான அமைப்புகள் மூலமா வருமானம் பிரமாதமா இருக்கும் நிறைய பேருக்கு தந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் இருக்கும் தந்தை மூலமா வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஏன்னா இந்த ஒன்பதாம் இடம் தான் தந்தை ஸ்தானமும் சோ தந்தை ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வருவதனால தந்தை மூலமா தன வருமானம் பெருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய ஏற்றம் இருக்கும் வாக்கு பளிதம் இருக்கும் சொல்ல சொல்ல காப்பாற்று இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருக்கும் குடும்ப வளர்ச்சி பிரமாதமா இருக்கும் ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் சட்டம் ஜோதிடம் மாதிரியான இருக்கவங்களுக்கு ஆசிரியர் தொழில் நீதித்துறை வங்கி சார்ந்த தொழில் சொல்லி கொடுக்கிறது சாதகமான காலகட்டம் பொற்காலமா இந்த காலகட்டம் இருக்கும் தன தானிய விருத்திய கொடுக்கும் குரு பகவான் ஆறாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால கடன் கேட்டா உடனடியா கடன் கிடைக்கும் அதே மாதிரி வாங்கிய கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு

அதிகரிக்கும் புதிய தொழில் தொடங்கும் அமைப்பு சிறப்பா இருக்கும் தொழில் துறையில நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பு தொழில லாபம் பெருக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பான அமைப்பு அதே மாதிரி இதுவரைக்கும் சாதகமான பலன்களை பத்தி சொன்னாலும் அடுத்து எந்தெந்த விஷயங்கள நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறதையும் பார்க்கலாம் ஏன்னா அதே குரு உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருக்கார் விரயஸ்தானாதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல அமரும் போது பல வழிகள்ல பல இடங்கள்ல பண விரயத்தையும் உண்டாக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வருமானம் என்னதான் இருந்தாலுமே அந்த வருமானத்தை அந்த பணத்தை சரியா தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் நீங்க ஃபாலோ பண்ணிதான் ஆகணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க வரக்கூடிய பணத்தை முறையா கையால முயற்சி செய்யுங்க கடன் தொல்லைகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்துல ரொம்பவும் இருங்க முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஒருவேளை யாருக்கிட்டயாவது பணம் கொடுக்குறீங்கன்னா அது திரும்ப வராம லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத சிக்கல்கள்லையும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா முறையா எழுதி வாங்கிக்கிட்டு போதிய ஆதாரம் எவிடன்ஸோட நீங்க வந்து கொடுக்கிறது நல்லது முடிச்ச வரைக்கும் பணம் கொடுக்காம இருக்கிறது நல்லது அதே மாதிரி வேலை வேலைக்கு சரியா சாப்பிடுங்க வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாவது கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கண் பார்வை சம்பந்தமான உபாதை பல் சம்பந்தமான உபாதை சிலருக்கு கொடுக்கலாம் விரையாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆனாலுமே சுபகிரகம் இங்க இருக்கிறது

வாக்குவன்மை சிறப்பா இருக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் மதிப்பு இருக்கும் சொல்ல சொல்ல காப்பாற்றுவீங்க பண வருமானம் பல வழிகள்ல இருக்கும் கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் உத்தியோக உயர்வு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கும் அமைப்பு கொடுக்கும் வேலை விஷயமா நீங்க எடுக்கும் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பொன்பொருள் சேர்க்கை பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் காரியங்கள் நடக்கிற அமைப்பு கொடுக்கும் தடங்கல்கள் நீங்கும் எடுக்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும் முதலீடுகள் செய்யறவங்க என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் எங்க முதலீடு பார்க்கலாம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல தாராளமா முதலீடு பண்ணலாம் தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு பண்ணலாம் வெளி சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு பண்ணலாம் உணவு சார்ந்த பிசினஸ் பண்ணலாம் அதே மாதிரி டெக்ஸ்டைல் ஷாப் ஜவுளி சார்ந்த வியாபாரம் பண்ணலாம் மளிகை பொருட்கள் விற்பனை பண்றது இந்த மாதிரியான பிசினஸ் தாராளமாக நீங்க பண்ணலாம் இதுல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருகோரை நேரம் மதியம் எட்டு டு குரு ஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்